Welcome to fresh samayal. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ராகி மாவில் செஞ்ச kolukattai தான். இந்த ராகி மாவை முழு ராகியாக வாங்கி நான் அதை முளைக்கட்டை வச்சு ரெண்டு நாளுக்கு அப்புறம் அதை லைட்டாக வறுத்துட்டு பவுடர் பண்ணி ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிறேன். அந்த மாவில் ஒரு கப் அளவுக்கு எடுத்துட்டு தேங்காய் பூவு அரை கப் அளவுக்கு ஆட் பண்ணிக்கிறேன். நாட்டு சர்க்கரை ஒரு கால் கப் அளவுக்கு ஆட் பண்ணிக்கலாம். எல்லாத்தையும் சேர்த்து தண்ணி தெளித்து தெளித்து நம்ம விரவி எடுத்துக்கலாம். இந்த ராகி மாவில் நிறையவே சத்து இருக்குது. குழந்தைங்கள்லேருந்து தொண்ணூறு வயசு உள்ளவங்க வரைக்கும் கூட சாப்பிட்லாம். ராகி மாவில் முளைக்கட்டு வச்சு சாப்பிடும்போது நிறைய சத்து இருக்கும். இதில் கால்சியம், இரும்பு சத்து, நார் சத்து எல்லாமே இருக்குது. உடலுக்கு நல்ல வலிமை கொடுக்கும். கொலஸ்ட்ரால் அதிகமாக இருக்கிறவங்களுக்கு அந்த கல்லீரலில் இருக்கிற கொலஸ்ட்ரால் எல்லாத்தையுமே ராகியை நம்ம உணவில் எடுத்துகிட்டு வரும்போது கரைக்கிற தன்மையும் அதிகமாக இருக்குது. இப்போ இதை நான் அப்படியே ஒரு பத்து நிமிஷத்துக்கு கொஞ்ச நேரம் ஊற விட்டுக்கிறேன். பத்து நிமிஷம் கழித்து நம்ம ஆவியில் வேக வச்சு எடுத்துக்கலாம். ராகி மாவில் கூழ் களி கிண்டுறதை விட இந்த மாதிரி kolukattai நம்ம பிடிச்சி அவிச்சு எடுக்கும் போது குழந்தைங்க கூட நல்லா விரும்பி சாப்பிட ஆரம்பிச்சிருவாங்க. ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான ராகி மாவில் செஞ்ச kolukattai ரெடி ஆயிடுச்சு. அதுலேயும் மெயினாக நல்லா முளைக்கட்டை வச்சு வீட்டிலையே நம்ம சுத்தம் பண்ணிவிட்டு வறுத்து ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டோன்னா ஆறு மாதம் வரைக்கும் இந்த மாவு கெட்டே போகாது. இந்த மாவில் நம்ம இடியப்பம் வரைக்கும் செஞ்சு எடுத்துக்கலாம். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். மாதத்தில் ஒரு நாள் கொஞ்சமாக நம்ம அந்த மாதிரி முளைக்கட்டை வச்சு வச்சு திரித்து வச்சுக்கிட்டோன்னா நமக்கு ரொம்ப ரொம்ப ஹெல்த்து. பார்க்க சின்ன சின்ன அளவாக இருந்தாப்புல இருக்கும், ஆனால் நிறையவே சத்து இருக்குது. கம்மியான விலையிலும் அதிக சத்து கொண்ட இந்த ராகி மாவை அடிக்கடி உணவில் நம்ம எடுத்துக்கலாம். எங்களுடைய சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் கிளிக் பண்ணிக்கோங்க. நாங்கள் போடுற வீடியோக்கள் அடுத்தடுத்து உங்களுக்கு உடனே வரும். வறுத்த ராகி மாவுங்கிறதுனால kolukattai வச்சு சாப்பிடும் போது நல்ல ஒரு மணமாக இருக்கும். எப்படி முளைக்கட்டணும்னு சொல்லி வீடியோ போட்டிருக்கிறேன், கீழே கொடுக்குறேன், பார்த்துக்கோங்க.